அனைவருக்கும் வணக்கம். சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகளை செய்யக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த கும்பராசி அன்பர்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் பொதுவாகவே சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி புதிதாக எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து செயல்படுவாங்க. கொஞ்சம் குழப்பமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி மனநிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி பெரிய சாதனையாளர்களாக இருந்தால் கூட அவங்களுடைய மனதில் ஒரு இனம் புரியாத கவலை அடிக்கடி வந்து வாட்டுற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை, பெரிய தொழிலதிபராகட்டும் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி அடிக்கடி தோணும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கும்பராசி அன்பர்களே. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் அது நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். மனமுருக எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கனாலும் கண்டிப்பாக அது நடைபெறும். நீங்கள் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சூரிய பகவான் 11, 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் ஏராளமான பணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா இதுனா வரையிலும் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நஷ்டங்கள், பிரச்சனை, கஷ்டம் இது எல்லாமே இதுனா வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025லேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இதுனா வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. புதிய தொழில் தொடங்கலாமா, உடனே தொடங்கலாம். அதில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் கடுமையான உழைப்பாளிகள். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனுடைய நல்லாசி இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கும். அதுவே உங்களுக்கு நிம்மதி தர மாதிரி இருக்கும். ஏன்னா கடந்த 2.5 வருஷமாகவே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் ரொம்ப அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கு கரெக்டான உதவி கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமு பார்த்திங்கன்னா நல்ல உதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதுவும் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த டைமு கிடைக்கும். செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கிற தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு புதிய சாதனையை இந்த வாரத்தில் படைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சே ஒரு திட்டமிடுதலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த டைம் இருக்கும். செங்கல் மணல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னேற்றமாக இந்த டைம் இருப்பாங்க. ரொம்ப அர்ப்பணிப்போடு வேலை செய்வாங்க. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நான் சொல்ல காப்பாற்றுவீங்க. அந்த காப்பாற்றுறதுக்காக கடுமையாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்பாடுபட்டாவது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் திடீர்னு உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது திருமண நிகழ்ச்சி போன்ற பேச்சுவார்த்தைகள் இந்த வாரத்தில் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம்னு அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பள்ளியில் ஆண்டு விழா போன்ற நிகழ்ச்சியெல்லாம் களை கட்டும். ஒரு சிலரும் அதாவது தை மாதத்தில் பொங்கல்லாம் சிறப்பாக கலந்து கொள்வீங்க. அதில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கும்பராசி மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாணவர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த ஜென்ம சனியோட பிடியில் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது கூட நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. 1000 ரூபாய் இழக்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் 1000 ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்கி தலையில் மாட்டிட்டு போங்க. ஓரளவுக்கு வருகின்ற பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். ராகு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். வீடு தேடி வரும் சொந்தங்கள்லாம், உங்களை விட்டு விலகின நண்பர்கள்லாம் இப்போ உங்களுடைய வீடு தேடி வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் இந்த டைம் செல்வீங்க. இந்த டைமு நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்ன ஒரு சொல்லை இந்த டைமு காப்பாற்றுவீங்க.
அதே மாதிரி கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவிக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்காங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் குறிப்பாக உங்களுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனி பகவானுடைய பார்வை சகாயஸ்தானத்தில் கிடைப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். அரசியல்வாதிகள்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நல்ல ஒரு உயர் பதவியோ அல்லது நல்ல ஒரு செல்வாக்கோ கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த அரசியல் துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. மதிப்பெண் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ரொம்ப கவனமாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பின்னாடி எடுக்க முடியும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நினைத்த வேலையை நினைத்த டைமில் செய்து முடிப்பீங்க. அதனாலேயே என்னமோ மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி சொன்ன சொல்ல இந்த டைமு காப்பாற்றுவீங்க. இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். புதன் பகவான் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த டைமு வியாபாரத்தில் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். இதுனா வரைக்கும் செலவுகளையும் கடனையும் வாங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருப்பாங்க. உங்ககிட்ட நட்பாக இருந்தவங்க கூட உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி புதிய ஆர்டர்களும் ஒரு சிலருக்கு இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் மூலிமா எல்லா விஷயத்தையும் இந்த வாரத்தில் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சொத்து சேருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இந்த வாரம் முழுவதுமே புதன், சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நீங்களும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.